இங்க வந்து ஒரு பொண்ணு வந்து வேற ஒரு பையன் கூட அப்படியே மனக்கோலத்துல இருக்கிறத பார்த்தா அவளோட காதலனுக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. அப்பதான் என்ன நடந்துச்சுன்னு நமக்கு காட்டுறாங்க. அந்த பொண்ணுக்கு வேற ஒருத்தவன் கூட என்கேஜ்மெண்ட்டும் நடந்து முடிஞ்சிருது. அந்த என்கேஜ்மெண்ட்டுக்கு போட்டோகிராஃபரா தான் அந்த பையனும் வந்திருக்கான். அப்பதான் அந்த பையனுக்கு தெரிய வருது, தன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டோட வருங்கால மனைவியா தான் தன்னோட காதலி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இதை தெரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு ரொம்ப வந்து அதிர்ச்சியா இருக்கு. அப்படியே மனசுடைஞ்சு போயிடுறான். அது மட்டும் இல்லாம அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப க்ளோஸா இருக்கிற மூமெண்ட்லாம் பார்த்து பார்த்து அவனுக்கு ரொம்பவே வயிறு எரியுது. அதை எதையுமே வெளியில காட்டிக்காம அவங்க ரெண்டு பேரும் ரொமான்டிக்கா இருக்கிற போட்டோஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டு இருக்கான். இவனை பார்த்து தூரத்துல இருந்து அந்த பொண்ணோட தங்கச்சிக்காரி இவனை பார்த்து சைட் அடிச்சிட்டு இருக்கா. அதோட சரக்கையும் எடுத்து குடிச்சிடுறா. குடிச்ச வேகத்துக்கு அவளோட தொண்டை அடைச்சிக்குது. அப்படியே வலியில துடிச்சிட்டு இருக்கா. அப்ப அந்த பையன் தான் இவளை காப்பாத்திட்டு அப்படி ஸ்டைலா போறான். யாராம அப்படிங்கிற மாதிரி அந்த தங்கச்சிக்காரியும் பார்த்துட்டு இருக்கா. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணுமா? கீழே ஃபுல் லிங்க் வீடியோ கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. பாய்.